mm

Assalamualaikum ரெண்டு சீசன்லயும் சேர்த்து சுமார் நைன் பிப்டி எபிசோடுக்கு மேல வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு இந்த சுந்தரி சீசன் டூ சீரியல் ஒரு பெண் தனி எப்படி குடும்பத்தை வழி நடத்துறா அப்படின்ற கதைய பின்னணியா மையமா வச்சு எடுத்தனால இந்த சீரியல் குடும்பங்கள் மத்தியில நல்ல வரவேற்பை இருந்துச்சு ஸ்டார்டிங்ல இந்த சீசன் டூ நல்லா போனாலும் போக போக திரைக்கதை சுமாரா போனனால இப்போ இந்த சீசன்ல முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களாம் இந்த சீரியல் ஸ்டார்டிங்ல டிஆர்பி ரேட்டிங்ல செம்ம ஹையா இருந்தது அதுக்கப்புறம்

மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க